கொடுமைப்படுத்தப்பட்ட பொழுது அவர்கள் அகதிகளாக நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே தஞ்சம் புகுகிறார்கள். அப்பொழுது நஜ்ஜாஷி மன்னர் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை கேட்கின்றார். என்ன நடந்தது, என்ன விஷயம், ஏன் நீங்கள் இங்கே வந்தீர்கள், அங்கே யார் உங்களை என்ன செய்தார்கள், என்ன விவரமாக கேட்கும் பொழுது அவர்கள் ரத்தின சுருக்கமாக சில விஷயங்களை சொல்கின்றார்கள். அன்றைய காலகட்டத்தில் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்கள் சொன்ன அந்த செய்தி இன்றைக்கும் பொருந்துகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதற்கு பிறகுதான் நஜ்ஜாஷி மன்னரே நபிகள் நாயகத்துடைய தேவை இந்த உலகத்திற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்பதை உணர்ந்து வந்த மக்களை கௌரவித்து அவர்களுக்கு உண்டான அடைக்கலத்தை கொடுத்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், ஐயுஹல் மலிக், பெருமதிப்பிற்குரிய அரசரே, குன்னா கௌமன் அஹ்லு ஜாஹிலியா, நாங்கள் அறியாத மக்களாக இருந்தோம், அறியாமையிலேயே இருந்தோம். பெரும் கவிஞர்கள், பெரும் இலக்கியவாதிகள், பெரும் பெரும் புலவர்கள் இருந்த அந்த காலகட்டத்தில் குரானுக்கே சவால் விடக்கூடிய அளவிற்கு நாங்கள் எல்லாம் வசனங்களை உருவாக்குவோம் என்று மார்த்தட்டி கொண்டிருந்த காலகட்டத்தில் காபத்துல்லாவுடைய திரைகளிலே தங்களுடைய கவிதைகளை தொங்கவிட்டு யார் பெரியவன் என்று போட்டி போட்டிருந்த காலகட்டத்தில் அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் அஹ்லு ஜாஹிலியா, அறியாமையில் இருந்தோம், வழிகேட்டில் நாங்கள் இருந்தோம், நேர்வழி எது என்று தெரியாமல் இருந்தோம். அறிவுகள் மூளையில் இருக்கக்கூடிய அந்த அறிவு மிகைத்திருந்தது. ஆனால் நேர்வழி என்ற அந்த அறிவு எங்களுக்கு கிடைக்காமல் நாங்கள் அறியாமலே மூழ்கி இருந்தோம். ஒரு செய்தி இன்றைய காலகட்டத்தில் பாருங்கள், நாம் எல்லாம் அறிவினுடைய உச்சாணி கொம்பில் இருப்பதாக பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று நிகழ்வில் கூட நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் அந்த உரையைத்தான் குறிப்பிட்டு காட்டினார்கள். ஆனால் ஈமான் என்ற அந்த ஒளி வெள்ளம் நம்முடைய உள்ளத்திலே இருக்கின்றதா? அந்த அறிவு, ஹிதாயத் என்ற அந்த அறிவு நம்மிடத்தில் இருக்கின்றதா என்பதை பார்க்க வேண்டும். அப்போது அவர்கள் சொல்கின்றார்கள், நாம் அறியாமையிலே இருந்தோம், நஅபுதுல் அஸ்னாம், சிலைகளை வணங்கி கொண்டிருந்தோம். ஏகத்துவத்தை விட்டு அல்லாஹ்வை மறந்துவிட்டு சிலைகளை வணங்கி கொண்டிருந்தோம். நாம் என்ன செய்கின்றோம் இப்பொழுது? அல்லாஹ்வுடைய இபாதத்துகளை மறந்துவிட்டு வேறு விதமான வழிகளிலே நம்முடைய நேரங்களை செலவிட்டுக் கொண்டிருக்கின்றோம். 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னப்பட்ட அந்த செய்தியும் நம்முடைய செய்தியும் ஒப்பிட்டு பாருங்கள். நாங்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தோம். நாக்குளில் மைத்தா, நாங்கள் இறந்தவர்களை சாப்பிட்டு கொண்டிருந்தோம். இப்போதும் நாம் சிலர் அதை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஹோட்டலுக்கு போகிறோம், முஸ்லீம் அல்லாத நாடுகளுக்கு போகிறோம், அது ஹலாலா ஹராமா, எப்படி அறுக்கப்பட்டது, ஏன் அறுக்கப்பட்டது, எதுவுமே தெரியாது. பசிக்கு ஏதாவது கிடைத்தால், அது ருசிக்கு ஏதாவது கிடைத்தால் போதும் என்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல மக்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். ஒன்னாத்தில் ஃபவாஹிஷ், நாங்கள் தீயவற்றை செய்து கொண்டிருந்தோம், மானக்கேடான அருவருப்பான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். நல்லது எதையுமே செய்யாமல் வெறும் மானக்கேடான அருவருக்கத்தக்க மனித குலத்திற்கு எதிரான எல்லா செயல்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தோம் என்று சொல்கின்றார்கள். நக்தவுல் அர்ஹாம், நாங்கள் உறவுகளை துண்டித்து வாழ்ந்து கொண்டிருந்தோம். எதுவாக இருந்தாலும் சண்டை, எது சின்ன செய்தியாக இருந்தாலும் சரி உடனே அறுத்து விட்டுறது. இது போன்ற வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். நசியில் ஜிவார், நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்களை மறந்து விட்டிருந்தோம். அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு என்ன செய்யணுமோ நாங்கள் செய்ய மாட்டோம். வெறும் சண்டை சச்சரவு, இப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருந்தது. அது மட்டும் இல்ல, வயக்குலுல் குவா மின்ன தயீஃப், எங்களில் பலமானவர்கள் பலகீனமானவர்களை சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அப்படி என்றால் எங்களுக்கு வலிமை மிக்கவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள், ஆட்சியில் இருப்பவர்கள், பொருளாதாரத்தில் மிதமிஞ்சி இருக்கக்கூடிய பணக்காரர்கள் அல்லது வேறு விதமான திறமையுடையவர்கள் திறமை இல்லாத மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தோம் என்று பொருள். பணக்காரர்கள் ஏழைகளை அடிமைப்படுத்தி வைத்திருப்பது, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருப்பது, எங்களில் மிக திறமையானவர்கள் திறமை இல்லாத மக்களை அடிமைகளாக வைத்திருப்பது என்ற நிலைமை இருந்ததை அவர்கள் சுட்டிக்காட்டி எங்களுக்கெல்லாம் பேரொளியாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். இதுதான் முடிவு. இத்தனையும் இந்த உலகத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. அறியாமையில் மக்கள் இருக்கின்றார்கள். சிலை வணக்கம் இல்லாவிட்டாலும் கூட வேறு விதமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் மானக்கேடான செயல்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உறவுகளை துண்டித்து வாழ்கின்றார்கள். அக்கம் பக்கத்தாரை கவனிக்காமல் வாழ்கின்றார்கள். நம்மில் வலிமை மிக்கோர் வலிமை இல்லாதவரை அடிமைப்படுத்திக் கொண்டுதான் வாழ்கின்றோம். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட வந்தவர்கள் தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சொல்லித் தருகின்றான் பாருங்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. இப்படிப்பட்ட எல்லா விதமான தீய காரியங்களும் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? வாழ்க்கையை என்னவென்று நீங்கள் புரியாமல் ஏதோ ஒரு மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் தருவதற்காக, உங்களுடைய வாழ்க்கையை நேரான வழியில் செலுத்துவதற்காக, எல்லா விதமான வெற்றிகளை வழங்குவதற்காக நான் அனுப்பி வைத்த தூதர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லிவிட்டு அவருடைய வாழ்க்கை உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். யாருக்கு முன்மாதிரி? லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர வ தக்கரல்லாஹ கஸீரா. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுகிறார்களோ அந்த மக்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி வாழ்க்கை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே உண்டு என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அப்போ நம்முடைய பிரச்சனைகள் எவ்வளவாக இருந்தாலும், நம்முடைய வாழ்க்கைக்கு வழி தெரியாமல் நாம் தடுமாறிக் கொண்டிருந்தாலும், அத்தனைக்கும் வழிகாட்டி அன்றைய காலத்தில் எப்படி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்களோ அதே போன்று இன்றைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. அவர்கள் யார்? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். இந்த உலக மக்கள் அத்தனை பேருக்கும், முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர் என்று யாரும் அல்ல, உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை உயிரினங்களுக்கும் அருட்கொடையாக வந்து உதித்தவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லக்கது மன்னல்லாஹு அலல் மூமினீன, இந்த மூமின்கள் மீது அல்லாஹ் பேருபகாரம் பண்ணியிருக்கின்றான். மின்னத், ரஹமத் என்றால் அருள், மின்னத் என்றால் பேருபகாரம் என்று பொருள். யார் பேருபகாரம்? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பேருபகாரமாக வந்து உதித்தவர்கள். சாதாரண ஒரு உதவி செய்யக்கூடிய வந்தவர்கள் அல்ல. அல்லாஹ்வுடைய வேத வாக்கினை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்து நாமெல்லாம் நேர்வழியில் இருந்து நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைய வேண்டும் என்ற நோக்கில் இந்த உலகத்திற்கு பேர் உபகாரியாக அனுப்பப்பட்டவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லகது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிடத்திலே ஒரு தூதர் வந்திருக்கின்றார். அவர் யார் என்று சொன்னால் அசீசுன் அலைஹி மானித்தும், நீங்கள் கஷ்டப்பட்டால் அவர் துன்பப்படுவார். நாம சிரமப்பட்டா சிலதாசன கவலைப்படுவாங்க. நாம நமக்கே சில சமயம் கவலைப்பட மாட்டோம். என்ன வந்தாலும் ஆகட்டும்னு பார்த்து சும்மா உட்காந்துருப்போம். நம்முடைய குடும்பத்திலோ நம்முடைய உறவுகளிலோ பிற மக்களுக்கு ஏதாவது துன்பங்கள் ஏற்பட்டால் கவலைப்பட மாட்டோம். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது கவலைப்பட்டவர்கள். நமக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டால் அவர்கள் துடி துடித்து போவார்கள். மறுமை நாளையிலே உம்மத்தி உம்மத்தி என்று நமக்காக வேண்டி குரல் கொடுப்பவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது பேராசை கொண்டவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய குணத்தை பாருங்க. நம்மை மீது மிகப்பெரிய பேராசை பிடித்தவர்கள் இந்த உம்மத்தின் மீது. பில் மூமினின ரவுஃபுர் ரஹீம், இந்த மூமின்கள் மீது அருள் செய்பவர்கள், அருள் பாலிப்பவர்கள், கிருபை உடையவர்கள் என்று அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே மிக விவரித்து சொல்கின்றான். ஆக எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் தவறான வழியில் போகாமல் நேரான வழிக்கு போவதற்கு இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் ஒரு தேவை இருக்கிறது என்று சொன்னால் அது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு நொடியும் இந்த மக்களுக்குண்டான வழிகாட்டியாக தான் வாழ்ந்திருக்கின்றார்கள். நாம் நம்முடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் சென்று பார்த்தோம் என்று சொன்னால் அதற்கான தீர்வு கிடைக்கும். அல்லாஹ்வை அடைவதற்கு, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்கு, நாளை சோனத்தை பெறுவதற்கு, மறுமையில் வெற்றி பெறுவதற்கு, இந்த உலக வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் விடுவதற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைதான் இந்த உலகத்திற்கு தேவை என்பதை எப்போது நாமும் இந்த உலக மக்கள் அனைவரும் எந்த மத மாச்சாரியமின்றி உணர்கின்றார்களோ அப்போதுதான் இந்த உலகம் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்குண்டான பொறுப்பாளர்களாக, அந்த தூதுவர்களாக அல்லாஹ் இந்த மூமின்களை ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த கடமையை செய்யக்கூடிய பொறுப்பு நமக்கு உண்டு என்பதை நாம் உணர்ந்து கொண்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறையை நாம் புரிவோம், செயல்படுவோம், பிற மக்களுக்கும் எடுத்துரைப்போம் என்ற ஒரு நற்செய்தியை நம்முடைய உள்ளத்திலே தாங்கியவர்களாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை முடித்துக்கொண்டு நாம் வெளியேறுவோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உண்மை நிலையை அறிந்து நாமெல்லாம் உண்மையான முறையில் அவர் மீது அன்பு கொண்டு அவருடைய வழிமுறையை முழுவதுமாக பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. இந்த உலக மக்கள் அனைவருக்கும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை விளங்கி அவர்கள் வழியில் வருவதற்குண்டான பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அலீம் நஃபனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீமுன் மலீகுன் பர்ரு ரவுஃப் ரஹீம் ரப்புன் ஹலீம். ஃபஸ்தக்ஃபிரு யக்ஃபிர் லக்கும் இன்னஹுல் கஃபூருர் ரஹீம்.